liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வரலாறு காணாத அளவிற்கு தென் மாவட்டங்களில் 95 சென்டிமீட்டர் அளவுக்கு மழையானது பொழிந்திருக்கு. இந்த நிலையில் எதிர்க்கட்சியினர் வந்து மக்கள் பணியில் ஈடுபடாமல் பழைய வெள்ளம் அந்த வீடியோக்களை எல்லாம் வந்துட்டு சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவதூறு பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சரியான்றதை மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாச்சும் அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, பொழுது போகாமல் எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாச்சும் குற்றம் சொல்கிறதுக்கு பொழுது போகாத அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. பொதுவாகவே குற்றச்சாட்டு வைக்கிறதுன்னா எல்லாருமே வைக்கலாம். நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான் இருக்குது. நீங்கள் வந்து நல்லதுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நல்லதாக தெரியும். அதே இது தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அது தவறாக தான் தெரியும். ஸோ குற்றம் சொல்கிறதுனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாருமே மக்களுக்கும் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சி வேணும். பிளாஸ்டிக் குப்பைகளை போடுறது, செய்கிறது, வைக்கிறதுங்கிறதுனால அதோட பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். இயற்கையை வந்து நம்ம இடைஞ்சல் பண்ணாத அளவுக்கு நம்மளை இயற்கை வந்து இடைஞ்சல் பண்ணாது. இதுதான்.
ஆனால் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவதூறு பேசுவது சரின்றீங்களா தவறு?
குறை சொல்கிறதுன்னா எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கலாம், அது வந்து தவறு. அந்த குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்மளோட பங்கு இருக்குல்ல. அரசு தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. நம்மளும் நம்மளோட பங்கு கொஞ்சம் செயல்படணும்.
அவதூறு பரப்பாமல் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு போகணும் எல்லாருக்கிட்டையும். ஆமாம், அதுதான் பண்ணணும். அது பண்ணாமல் சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் பிரயோஜனம் இல்லைம்மா. எதுவும் குறை சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது போய் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் என்னுடைய இது. இந்த நேரத்தில் இப்போ இருக்கிற நேரம் எந்த மாதிரி நேரம்? எல்லாம் ஜனங்களை காப்பாற்றுற நேரம் இப்போது. அப்போ அதை போயிட்டு அந்த நேரத்தில் போயிட்டு அப்போது இப்படி நடந்தது இப்போ அப்படி நடந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல.
திமுகவுடைய செயல்பாடுகள் மக்கள் பணிகள்லாம் நிச்சயமாக வந்து ஜனங்களுக்கு வந்து ஏழை முக்கியம் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்க வந்ததுலேருந்தே சரி, அவங்க கொடுக்குறாங்கன்னு இல்லை, அவங்க சொன்னது செய்கிறாங்க. இப்போ வந்து அவதூறு பரப்புறது நிச்சயமாக தவறு தான். ஏன்னா வந்து யார் மேலேயும் வந்து நம்ம ஒருத்தவங்க மேலே குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம யாருன்னு மொதல் நம்மளுக்கு தெரியணும். நம்ம ஆட்சியில் இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம், நம்ம மக்களுக்கு நல்லது செஞ்சோமா, நம்ம நல்லது செஞ்சால் தான் மற்றவங்க நல்லது செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கணும். அதுதான் வந்து என்னுடைய இது. அதனால் எல்லாருக்குமே வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆப்போசிட்டு கட்சி இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும்னு ஒரு தாட் இருந்தால் போதும். யாரும் யாரும் குற்றம் சொல்ல முடியாது. நல்லது செஞ்சாங்கன்னா ஜனங்க வந்து அவங்களே சொல்லுவாங்க, ஜனங்களே சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, நம்மளை புகழணும், நம்மளை இது நல்லதாக பேசணும் அப்படின்னு. அது வந்து நம்ம செய்கிற கிரியையினால தான் வந்து அது வெளிப்படும்.
பட் இதுக்கு வந்து இது தீர்வு வந்து உடனே பண்ண முடியாது. ஸோ இதை வந்து ஸ்லோவாக தான் பண்ண முடியாது. யார் அவங்களே எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இதுக்கு தவிர வேறு எதுவும் பெருசாக பண்ணிட முடியாது. இது தவறான பழைய வீடியோஸ்லாம் போடுறதெல்லாம் தப்பு தான். அது it's a bad practice. இந்த மழையை வந்து யாருமே எதிர்பார்க்காத மழை தானே. இது வரைக்கும் எந்த கட்சியும் இந்த ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
நேச்சுரல் இது யாரும் எதிர்பார்க்காத ஒரு இது. நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த கட்சியும் எதுவும் பண்ண முடியாது. சரி, பேசுகிற கட்சி போய் பண்ண வேண்டியது தானே. ஆள்ற கட்சி, நான் எந்த கட்சிக்காரனும் கிடையாது. என்ன இப்போ வந்து நேச்சுரலாக பேசுது, நீங்கள் எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல வந்துட்டு எல்லா கட்சியுமே வந்து அடுத்தவங்களை குறை சொல்லாமல் நமக்கு நம்மளே போயிட்டு ஹெல்ப் பண்ணணும். அதுதான் பண்ணணுமே தவிர அவன் பண்ணல இப்போ நீங்கள் என்ன பண்ணிவிடுவாங்களா? இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க 10 வருஷம் ஆடினாங்கல்ல, என்ன பண்ணாங்க? எதுவும் பண்ணலை. இப்போது ஒரு இடத்துல வரல, உலகம் எல்லாத்துக்கும் அமெரிக்காவில் நடந்தது, மும்பையில் நடந்தது, இது போன 10 நாளைக்கு முன்னால் இங்கே சென்னையில் நடந்தது, இப்போ தென் மாவட்டத்தில் நடக்குது. இதை விட டபுள் அங்கே. இங்கே ஒரு நாள் பெஞ்சது, அங்கே இப்போ இங்கே வந்து காவாவை சரியாக கட்டலான்னு சொல்கிறாங்களே, இப்போ அங்கே என்ன பண்ணாங்க? தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதெல்லாம் வந்து நான் ஜனங்கள் வந்து 5 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு பெருகிட்டே தான் போகிறாங்களே தவிர கம்மி ஆகிறதும் கிடையாது. கட்சிக்காரர் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆள்ற கட்சி என்ன பண்ண முடியும்? போய் நிற்க முடியுமா? பேசலாம், செய்யலாம். சரி, அவன் பேசுகிறான்ல, நீ போய் பண்ண வேண்டியது தானே, ஏன் பேசுகிற?
கரெக்டு தான். இந்த நேரத்தில் அதை பற்றி பேச பிரயோஜனம் இல்லையே. அது இயற்கையாக வந்திருக்கு. அப்போ கொஞ்சம் வந்தது, இப்போ அதிகமாக வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏதோ வருது இல்லை. இப்போ மீட்டு தான் பார்க்கணும். ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை பற்றி தான் பேசணுமே தவிர ஏதோ குறை சொல்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் இயற்கை.
அவதூறு தான் எதிர்கட்சிகளோட சூழ்ச்சியே வந்து அடுத்த வாட்டி நம்ம எலெக்ஷனில் ஜெயிச்சு வரணும்னு தான். அதுக்கு என்னென்ன சான்ஸ் கிடைக்குமோ அது எல்லாமே அவங்க பார்த்துக்க தான் செய்வாங்க. அதனால் அது வந்து அந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர அது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கும், அவங்களுக்கும் பாதகமாக சாதகமாக இருக்கிறதுக்காக அவங்க பிளான் பண்ணுறது.
ஆளுங்கட்சி வந்து நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக மழை பெய்யும் போது அதை ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா பண்ணுறாங்க, பொதுமக்கள் சேர்ந்து பண்ணுறாங்க, எதிர்கட்சி சேர்ந்து பண்ணணும். பட் ஆனால் அவங்களும் அரசியல் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒன்றும் இல்லை. இது கஷ்டம் தான். அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்லை. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்போது இறங்கி தான் வேலை செய்யணும். எல்லாம் ஆளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அது கஷ்டம்.
அவதூறான பேச்சு பேசக்கூடாது. முதல் பாயிண்ட். அவதூறான வார்த்தை எந்த ஆட்சி இருந்தாலும் அவதூறான பேசக்கூடாது. அவருடைய பணியாளர் நல்லா சூப்பராக இருக்குது. இது ஸ்டாலினுடைய பொருள் தான் சூப்பராக இருக்குது. யாரும் தட்டை அடிக்க முடியாது. யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இருக்க இதில் அவதூறு பேசுறது சரி கிடையாது. எல்லோரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அதை சரி பண்ணுறது தான் பார்க்கணும். இப்போ அவங்க வந்தாலும் இவங்க வந்தாலும் சரி, இப்போ இவங்க இருக்கும்போது அவங்க மீம்ஸ் க்ரியேட் பண்ணி போகிறதும், இவங்க இருக்கும் அவங்க இருக்கும்போது இவங்க பண்ணுறதும் ரெண்டுமே இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. இதனால எந்த ஒரு இதுவும் இல்லை. யாராவது ஒருத்தர் இது பண்ண நல்லா பண்ணி கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து நம்மளால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அது நம்ம செஞ்சோம்னாலே அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குறைகன்னு பார்த்தோன்னா நம்ம எவ்வளோ தான் செய்கிறது இருந்தால் கூட எந்த பதவியிலேருந்து என்ன செஞ்சாலும் அதில் குறைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம அதை நம்மளால் முடிஞ்ச நம்ம ஹெல்ப் மைண்டில் நம்ம செஞ்சோம்னா நல்லது ரொம்ப. அது அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அந்த இடத்துல அவங்க இருக்கும்போது அவங்கக்கிட்டே இந்த மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். அதனால் அது வந்து நம்ம மைண்ட்லலாம் எடுத்துக்கூடாது. அவங்க இப்போ நம்மளுடைய ஸ்பீச்சு கேட்டாலே வந்து அவங்களுடைய உள்ளத்துலேயே வந்து இனிமேல் இதை சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுறதுக்கு முன் வந்துடுவாங்க.
இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் அதானே பண்ணுவாங்க.
அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க தெரிவிக்கிறாங்கம்மா.
இப்போ அவதூறு பரப்புவது சரின்றீங்களா?
எப்போ பரப்பலன்றீங்க சொல்லுங்கள். அது காலங்காலமாக நடந்துன்னு இருக்குது. அவதூறுன்றது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு பரப்பின்னு தான் இருக்காங்க. அதுதான் இந்த உலகம் இயங்கின்னு இருக்குது. அதை வந்து நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஒருத்தர் ஆதரிப்பாங்க, ஒருத்தர் வந்து தெரிவிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஜனங்களை காப்பாற்றுறதுக்கு எந்த கட்சி எப்படின்னா வரலாம். ஆனால் பதவியை பிடிக்கணுன்றதுக்காக பேசக்கூடாது. பதவி இல்லைன்னாலும் அந்த வேலை பண்ணணும். அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து யார் என்ன உண்மை தெரியும். அதுதான் என்னுடைய கருத்து, வேற ஒன்றும் கிடையாது. இது ஜென்ரலாக எல்லாருமே சொல்லக்கூடியது தான். இப்போ நம்ம வீட்டில் வந்து பாத்ரூம் அடைச்சி போச்சுன்னாக்கா வீட்டுக்காரனை கூப்பிட்டு சொல்ல முடியுமா? நம்ம தான் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அது மாதிரி வந்து 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்னாங்க. இன்றைக்கி 95 சென்டிமீட்டர் யாரும் எதிர்பார்க்கல. இது புயல் கூட கிடையாது, நார்மலாக பெய்யக்கூடிய மழை இது. இந்த மழையிலே இவ்வளோ இருக்குன்னாக்கா எல்லாருமே மக்களாக சத்தாலாம், எந்த அரசியல்வாதாலும் சரிதான், கட்சிக்காரனாலும் சரிதான், சினிமா ஆக்டர்னாலும் சரிதான், அடுத்த இருக்கிறவங்கள குறை சொல்லக்கூடாது. நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி காப்பாற்றணும். அதுதாங்க பேர் எடுக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து.
அது இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவாங்க, அவங்க ஆளுங்கட்சி மாறி மாறி தான் இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதான்.
பீம்ஸ் போடுறது வந்து இன்றைக்கி வந்து இணையதளங்கள் இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்தது. அவங்களோட டெக்னாலஜியை வந்து தவறாக யூஸ் பண்ணுறாங்க. டெக்னாலஜி வந்து வளர வளர அதை வந்து பயன்பாடு ஒழுங்கான பயன்பாட்டுக்கு வச்சுக்கல. அடுத்தவங்களை இடைஞ்சல் பண்ணுறதுக்கு, அடுத்தவங்களோட மன வேதனைப்படுத்துறதுக்கு தான் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்களே தவிர நல்ல வழிக்கு இதை யூஸ் பண்ணலை. பணி இப்போதைக்கு திமுக ஆட்சி வந்து நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் அது ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதாச்சும் அவங்களுக்கு ஒத்துழைக்கணும் மக்களை. அதாச்சும் அரசுக்கு, நான் வந்து கட்சி அளவுக்கு திமுகவுக்கு ஒத்துழைக்கணும்னு நான் சொல்லலை, அரசுக்கு வந்து நம்ம ஒத்துழைக்கணும்.
இன்னி நேரத்தில் அப்பத்துலேருந்தே பண்ணின்னு தான் இருக்காங்க. அதெல்லாம் திருத்த முடியாது. ஒருத்தர் டைம் பாசிங் பண்ணுறாங்க, ஒருத்தர் பேர் வாங்குறதுக்காக பண்ணுறாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. மீன்ஸ் ஒரு பக்கம் பார்க்குறவங்க பார்த்துன்னு இருக்கட்டும், செய்கிறவங்க நல்லது செய்கிறது செஞ்சுன்னு தான் இருக்கணும். இவங்க போடுறாங்களே நம்ம செய்யாமல் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அவங்க செய்கிறது செய்யட்டும், நம்ம நல்ல மனசுக்கு நம்ம என்ன செய்யணுமோ மக்களுங்க அதுமாரி செய்யணும், மீட்பு பண்ணணும்.
திமுக அரசு வந்து
ஆக்சுவலாக அந்த மீம்ஸ் க்ரியேட் பண்ணுறது அவங்கவுங்களோட க்ரியேட்டிவ்னஸ் பொறுத்து இருக்குது. க்ரியேட்டிவ்னஸ் வந்து அவங்க பண்ணுறது வந்து ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு நல்ல வழிவகுத்துக்குன்னா அது நியாயமானது. அதே ஒரு நல்ல பர்சனை இன்சல்ட் பண்ணி அவங்கள மோட்டிவேஷனை தடுத்து அதுவே அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுமா இருந்ததுன்னா அது ரொம்ப தடுக்க வேண்டியது அது. அதனால் க்ரியேட்டிவ்னஸை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும், நியாயத்தை யூட்டிலைஸ் பண்ணணும், தப்பாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அவதூறு பரப்புறது என்னோடய கண்ணோட்டப்படி தப்பு தான். ஏன்னா அந்த நேரத்துக்கு என்ன சுச்சுவேஷன் பார்த்து புத்திசாலித்தனமாக ஆளுங்கட்சியும் இவங்களும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் ஆள் ஆளுக்கு அவதூறு பரப்பிக்கிட்டு நானே போட்டி போட்டுக்கிட்டு மக்கள் தான் நடுவில் பாதிப்பாங்களே தவிர வேறு ப்ராப்ளம் மக்களுக்கு தான், இவங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
இல்லை, இன்றைக்கி எல்லா அமைச்சர்களும் அங்கே போயிட்டாங்க. மாநாடு கூட ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணிவிட்டு மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அதில் தப்பு கிடையாது. எதிர்கட்சிகள் வந்து சொல்கிறதெல்லாம் அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா பண்ணின்னு தான் வரோம். இந்த வெள்ளத்துலேருந்து தான் ரொம்ப எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு எதுவுமே செய்யலை கில்லன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தண்ணியில் யாரும் ஜனம் வெளியே வந்து மக்களை பார்க்க முடியாத அளவுக்கு ஜனங்களே வெளியே வர முடியாது, எம்எல்ஏ மட்டும் வர முடியாது, அவங்களுக்கும் தண்ணி தானே. ஆனால் ஜனங்க கொஞ்சம் இவங்க வந்து பார்க்கல செய்யலைன்னு சொல்கிறாங்க. அது ஆதங்கம், கோபத்தில் சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்ச உடனே இறங்கி எல்லாம் நல்லா பார்க்குறாங்க, பரவாயில்ல.
தவறுமா, தவறுமா, அது செய்யக்கூடாதுமா. முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும், அவ்வளோதான். தட் தான். இப்போது முடிஞ்சால் போய் அங்கே போய் உதவி பண்ணணும். அதை விட்டுட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒதுங்கி போயிடணும், அவ்வளோதான். நமக்கு என்ன வந்ததுன்னு போய் இருந்திருக்கலாம். அதான்.
மேடம், யாருமே வந்து அவங்க ஒரு சுயநலமாக தான் பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து நல்லது பண்ணாலும் அதுலேயும் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க. எந்த ஒரு ஆட்சியும் வந்து ஒரு 10 நாள் 10 வருஷம் வந்து கண்டினியூவாக ஆள விடணும். 5 வருஷத்துலேயே வந்து எதுவுமே சரியாகாது. 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் அவங்க வந்து பண்ணுறப்ப வேறு ஒரு ஆட்சி வருது. அப்போ என்ன ஆயிடுதுன்னா வந்து இவங்க பண்ணதை அவங்க பேன் பண்ணிடுறாங்க. அதனால் வந்து இது எப்போ தான் ஜெயலலிதா ஒரு தடவை ஆள விட்டாங்க. அந்த இயற்கை நடனா 6வது வருஷமே அவங்கள எழுத்தி ஆயிடுச்சு. அவங்களாவது ஃபுல்லாக ஒரு 10 வருஷம் இருந்தாங்கன்னா அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே சுயநலமாக அவங்கவுங்க பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. எல்லாம் சுயநலமாக பேசுகிறாங்க, அவ்வளோதான் மேடம்.
இல்லை, அதாவது அவங்க இடத்துலேருந்து பார்க்கும்போது அவங்களும் முடிஞ்ச அளவு செய்கிறாங்க. இப்போ அவங்க வந்து அந்த இடத்துக்கு டைரெக்டாக போக முடியாது. பட் ஆனால் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போஸ்டிங் கொடுத்து செய்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாமே ஃபீல்டு ஒர்க்கு, நம்ம வீடு நம்ம குடும்பம், இவங்களால தான் நம்ம இன்றைக்கி பதவியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இறங்கி செஞ்சாங்கன்னு சொன்னால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஸ்டாலின் சாரே வந்து போய் அங்கே போய் பார்க்க முடியாது. அவர் என்னென்னைக்கு இவங்கவுங்களுக்கு என்னென்ன இது கொடுத்துருக்காங்க, அந்த ஒர்க்கில் இருக்கிறவங்க அந்த பதவியை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னாக்கா அது நாளைக்கு அவங்களுக்கு தான் அது கேள்விக்குறி. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஹெல்பிங் மைண்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து நாளைக்கு பண்ண தோணாது. அது அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னுடைய சஜஷனு. நம்ம வந்து இது பண்ணுறோம், பட் ஆனால் நம்ம அது அவங்க பண்ணுற அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோமானாக்கா அது நமக்கு கொஸ்டின் மார்க்கு தான். அதனால் வந்து நம்ம யாரையும் வந்து சுட்டி காட்டவே கூடாது. என்னை பொறுத்த வரையில் நம்மளால் என்ன இப்போ உங்களுக்கு வந்து 10 ரூபா செலவு பண்ண முடியுதா, நம்ம கையில் 5 ரூபா இருக்கா செலவு பண்ணணும். அதுக்காக வந்து யாரையும் நம்ம வந்து இந்த மிமிக்ரி பண்ணுறது அதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரையில் தப்பான செயல்.